இப்போ ஆளும் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்து பயப்படுறாங்களா?
பயப்படுறது இல்லை. சரி, திமுக கூட அதிகமாக கூட்டம் வந்துச்சுன்னு கம்பேரிசன் மீடியாக்காரங்க பண்ணுவாங்கிற ஒரு இதுதான். ஒரு ரகசியம் சொல்லட்டுமா? இப்போ யூடியூப்பில் விஜயை பற்றி பேசுனா அதிகம் பேர் பார்க்கறது இல்லை.
ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு ஆதரவு குறைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம், அதாவது அவர் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. எவனாவது துடிச்சிக்கிட்டு இருக்கானு, ஏன் அவர் மாநாடு நடத்தலை, ஏன் கொடி நடத்த கொடி அறிமுகப்படுத்தலை, எவனா துடிச்சிட்டு இருக்கானா? விஜய் கையிலேருந்து காசு கொடுக்கணும் தெரியுமா? அது எவ்வளோ காசு வச்சுருக்காரு, யார்கிட்ட கொடுக்கணும்? இன்னும் சொல்ல போனால் அந்த புஸ்தியானந்தங்கிறவர் ஒரு டுபுக்கு எம்எல்ஏ. அதனால தான் அவர் எழுதி கொடுத்த அறிக்கை லூசுனமாக இருந்துச்சு. நீட்டு தேர்வு வந்து பாண்டிச்சேரிக்கு வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்குன்னு சொன்னார். அது காரணம் ஆனந்து தான். அதை விட கொடுமை, என்னுடைய தமிழக வெற்றி கழகத்துக்காரங்க கோட் படத்துக்கு ப்ரொமோஷன் செய்யக்கூடாதுங்கிறார். இது ஏதாவது லூசு தனமான பேச்சு.
அரசியலுக்கான சப்போர்ட்டர்ஸ் அரசியலுக்கு இருக்கட்டும், சினிமாக்கான சப்போர்ட்டர்ஸ் சினிமாவுக்கு இருக்கட்டும் நினைச்சிருக்கலாம்ல.
ஒரு சினிமா புகழை வச்சு அவன் ஓட்டு போடுவானா, விஜய் ரசிகரே ஓட்டு போட மாட்டான்.
அப்போ நீங்கள் சொல்றதெல்லாம் பார்த்தா இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் திருப்பியும் விஜய் அவர்கள் படம் நடிக்கவே முழுமையாக வந்துருவாருன்னு தோணுது.
ஆமாம், அவர் இப்போ அப்படி தான் ஆசிலேஷனில் சொல்லியிருக்காரு. நேற்று கூட வெங்கட் பிரபு கிட்ட நான் கொஞ்சம் அவசரப்பட்டேனோ, இன்னும் ரெண்டு படம் நடிச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னதாக செய்தி வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்துறதுல வந்து ரொம்ப குறிக்கோளாக இருந்துட்டு இருக்காரு. ஆனால் மாநாடு நடத்துறதுக்கான இடம் தேர்வு பண்ணுற இடத்துல வந்து நிறைய சிக்கல்கள் ஃபேஸ் பண்ணி தான் இப்போ கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனால் இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கூட்டம் சேர்க்கறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கிறதா வந்து ஒரு தகவல் இருக்கு. ஏன் வந்து விஜய் அவர்கள் மேலும் மேலும் இந்த ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாங்க?
ஏங்க, இது வந்து இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, எம்ஜிஆர் காலத்திலேயே கலைஞர் கொடுத்தாரு. எம்ஜிஆர் படங்கள் ஓடக்கூடாதுன்னு ஒரு தியேட்டருமே கொடுக்கல. அதாவது எதிர்கட்சிகள் எந்த கூட்டம் நடத்தினாலும் சரி, மாநாடு நடத்தினாலும் சரி, ஆளுங்கட்சி வந்து ஏற்கத்தான் செய்வாங்க. இதுக்கு இப்போ விதி விலக்கு அல்ல விஜய். இதெல்லாம் எதிர்பார்த்து தான் அவர் கட்சி தொடங்கிப்பார். இன்னும் விக்கிரவாண்டி முடிவு செய்யப்படல. அது அவர் விஜய் எந்த இடத்துல கூட்டம் சேரும் அப்படிங்கிற வச்சு தான் முடிவு செய்வார். ஏன்னா விக்கிரவாண்டிங்கிறது கொஞ்சம் நடுவில் நடுமையான இடம் இடம் தான் அது. அங்கேருந்து சவுத்துலேருந்து வர்றதும் சரி, நார்த்துலேருந்து வர்றதும் சரி, கரெக்டான இடம் தான். ஆனால் விக்கிரவாண்டிக்கு அந்த இடம் போதுமா இருக்கும் இருக்குமா அப்படிங்கிறது ஒன்று. அப்புறம் பஸ்ஸு ஃபெசிலிட்டி இருக்குமாங்கிறது வேறு விஷயம். முதல்ல அவங்க வந்து டிராஃபிக் அங்கே ஜாம் ஆயிரும்னு சொல்லிட்டு பஸ்ஸு வேன்லாம் உள்ளே விட மாட்டானுங்க. இதெல்லாம் எதிர்பார்த்து தான் அவர் கட்சி மாநாடு நடத்துவார்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி எதிர்கட்சிக்கு இந்த மாதிரி ஒரு அழுத்தம் கொடுக்கலாம். ஆனால் இவர் கட்சியை நம்ம விரிவாக்கம் பண்ணவே இல்லையே, அதுக்குள்ளேயே வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு இந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டிய காரணம் என்ன? அப்போ இப்போ ஆளும் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா விஜயை பார்த்து பயப்படுறாங்களா?
பயப்படுறது இல்லை, எப்படியும் எதிர் எதிர்கட்சி தானே.
பயப்படுறது இல்லை. கூட்டம் அதிகமாக வந்துச்சுன்னா சரி திமுக கூட அதிகமாக கூட்டம் வந்துச்சுன்னு கம்பேரிசன் மீடியாக்காரங்க பண்ணுவாங்கிற ஒரு இதுதான்.
இப்போ விஜய் சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் க்ரௌடு எதிர்பார்க்குறாங்க. அதுக்கான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைலாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆனால் இது பத்து லட்சம் க்ரௌடு கூட்டக்கூடாது அப்படின்ற ஒரு அழுத்தத்தையும் அவங்க கொடுக்குறாங்க. இப்போ நார்மலாகவே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா விஜய் அவர்களுக்கு படம் ரிலீஸ் ஆனாலே அந்த அளவுக்கு க்ரௌடு வரும், ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோவர்ஸ் உள்ளவர் சவுத் இந்தியாவை பொறுத்த வரையும். அப்படிங்கும்போது ஏன் அந்த க்ரௌடு கூட வேண்டாம்ன்ற அளவுக்கு இவருக்கு தள்ளப்படுறாங்க?
ஒரு ரகசியம் சொல்லட்டுமா?
ம்
இப்போது யூடியூப்பில் விஜயை பற்றி பேசுனா அதிகம் பேர் பார்க்குறதில்ல. இப்போ விஜய்க்கு விஜயை பற்றி நம்ம பேசணும், எதிர்த்து பேசினாலும் சரி ஆதரித்து பேசினாலும் சரி, விஜய் ரசிகர்கள் அந்த யூடியூபுக்கு வந்து பார்த்து அதை லைக் பண்ணணும் அப்ப அப்படிங்கிற எண்ணமே இல்லை அவங்களுக்கு. ஏன்னா ஆரம்பிக்கும் போது இருந்த ஃபோர்ஸு இப்போ விஜய்க்கு இல்லை. இப்போ எவனாவது துடிச்சிக்கிட்டு இருக்கானே என்ன, ஏன் அவர் மாநாடு நடத்தலை, ஏன் கொடி நடத்த, கொடி அறிமுகப்படுத்தலை, எவனா துடிச்சிட்டு இருக்கானா? சாதாரணமாக இல்லைங்க. சீனியர் ஒரு ப ஒரு மாநாடு நடத்துறது அப்படின்னு சொன்னால் விஜய் கையிலேருந்து காசு கொடுக்கணும் தெரியுமா? அது எவ்வளோ காசு வச்சுருக்காரு, யார்கிட்ட கொடுக்கணும்? இன்னும் சொல்ல போனால் அந்த புஸ்தியானந்தங்கிறவர் ஒரு டுபுக்கு எம்எல்ஏ, இப்போ எம்எல்ஏ கிடையாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் யார்கிட்ட போய் என்னத்தை கே பேச போகிறாரு? இப்போது எம்ஜிஆர் இருக்கும்போது அஞ்சு எம்எல்ஏ வந்து சேர்ந்தாங்க. திமுகவில் உள்ள அஞ்சு எம்எல்ஏக்கள் எம்ஜிஆருக்கே அஞ்சு எம்எல்ஏ தான் அதிமுக சேர்ந்தாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர் ஒரு தி தமிழ்நாட்டில் ஒரு ஒரு தலைவர் கிடைக்கலையா விஜய்க்கு? அதே மாதிரி அங்கே போய் பாண்டிச்சேரியில் போய் எடுக்காரு. அதனால தான் அவர் எழுதி கொடுத்த அறிக்கை லூசுனமாக இருந்துச்சு. நீட்டு தேர்வு வந்து பாண்டிச்சேரிக்கு வேண்டாம், தமிழ்நாட்டுக்கு மட்டும் இருக்குன்னு சொன்னார். அது காரணம் ஆனந்து தான். அந்த மாதிரிலாம் மொக்கத்தனம் அறிக்கையெல்லாம் விடக்கூடாது.
ஓகே. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக விஜய் அவர்களுக்கு ஆதரவு குறைஞ்சிட்டு இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம், அதாவது அவர் எதிர்பார்த்த மாதிரி இல்லை. அதை விட கொடுமை, அதாவது என்னுடைய தமிழக வெற்றி கழகத்துக்காரங்க கோட் படத்துக்கு ப்ரொமோஷன் செய்யக்கூடாதுங்கிறார். இது ஏதாவது லூசு தனமான பேச்சு இது. ஏன்னா திமுக கிளை மன்றங்கள் திமுக அந்த வட்டக்கிளைக்கு உட்பட்டு தான் நடக்கும். எம்ஜிஆர் மன்றங்கள் எல்லாம் வந்து திமுக கிளை மன்றங்களாக தான் இருந்துச்சு. எம்ஜிஆர் மன்றங்கள் தான் அண்ணா திமுகவில் கட்சிக்காரங்களானாங்க. அவர் வந்து எம்ஜிஆர் மன்றத்தையும் அண்ணா திமுகையும் ரெண்டு கண்களாக தான் பாவிச்சார். அதனால் அவர் வந்து இப்போ இன்னும் கட்சி முளைச்சி மூணுல உள்ள அதுக்குள்ளே கட்சிக்காரன் ரசிக மன்னரும் பிரித்து பேசுகிறாரு விஜய். இது அவருடைய இம்மேச்சூரிட்டி, அனுபவ முயற்சி இல்லாத தான் காட்டுது.
இல்லை, அவர் இப்படி சிந்திச்சிருக்கலாம்ல, இந்த சினிமா பிம்பத்தை வச்சு நம்ம வந்து மேற்கொண்டு நம்மளோட ரசிகர்களை தவறாக தூண்டக்கூடாது, நம்ம அரசியல் பயணம் அரசியலுக்கான சப்போர்ட்டர்ஸ் அரசியலுக்கு இருக்கட்டும், சினிமாக்கான சப்போர்ட்டர்ஸ் சினிமாவுக்கு இருக்கட்டும் நினைச்சிருக்கலாம்ல.
அந்த அளவுக்கு விஜய் ஒரு ஆழமான அரசியல்வாதி இல்லை. அந்த மாதிரி விஜய் வந்து ஒரு புதிய சாக்ரட்டிஸோ அலெக்சாண்டரோ கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி எவன் விஜய் ரசிகனாக இருக்குன்னா அவன் தான் தமிழக வெற்றி கழகத்தை நடத்த போகிறான். அப்படி இருக்கும்போது இவர் சொல்கிறாரு, ஏன் தமிழக வெற்றி கழகத்து அப்போ க கட்சிக்காரன் வேறு ரசிகர் வேறையா? எப்படி ரசிகர் தானேங்க கட்சிக்காரன். எங்கேருந்து கட்சிக்காரன் வானத்தில் என்ன தொப்பு தொப்புன்னு விழுந்தான்? அட்மைரர் விஜய் சினிமாவில் நல்லா நடிக்கிறாரு, அவர் ஏதாவது நல்ல செய்வாருங்கிற எண்ணத்தில் தான் அவர் விஜய் ரசிகர் தான் தமிழக வெற்றி கழகத்தில் பொறுப்புணராமா.
இல்லை, எப்பவுமே ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வராங்கும் போது அவர் ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது அந்த ஒரு விஷயத்த பண்ணுவார். நான் அரசியலுக்கு வரோம், நமக்கான நாள் வரப்போகுது அப்படின்ற ஒரு தகவல்லாம் வெளியிடுவார். அப்போ ஒரு டாக் ஒன்று இருந்துச்சு சோசியல் மீடியாவில். என்ன அப்படின்னா, படம் வரும்போது மட்டும் இந்த அரசியல் ஆர்வத்தை ரசிகர்களுக்குள்ள தூண்டி இதன் மூலியமா ப்ரொமோஷன் தேடுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க.
குற்றச்சாட்டு இல்லை, அது சரிதாங்க. அது அதில் என்ன தப்பு?
இல்லை, அதே குற்றச்சாட்டு தானே இப்போ இவர் செஞ்சாலும் வைப்பீங்க.
ஏங்க எம்ஜிஆர் காலத்துலேருந்து அதான் ஏன் இருக்குது. எம்ஜிஆர் ரசிகர் தான் எம்ஜிஆர் கட்சிக்காரன், அதிமுககாரன் வந்து எம்ஜிஆர் ரசிகர் தான். அதே மாதிரி ரஜினி ரசிகர்கள் தான் ரஜினி கட்சி ஆரம்பிச்சாரும் அதில் வந்து சேர போகிறான். அதில் என்ன இருக்குது? ப்ரொமோஷனுக்காக அவர் என்ன வேணால் பண்ணலாம், தப்பு இல்லை. அவருக்கு உரிமை இருக்குங்க. அவர் ரசிகன் தான் அவர் படத்தை பார்க்க போகிறான், அவர் ரசிகன் தான் கட்சி ஆரம்பித்தா கட்சியில் இருக்க போகிறான். அப்புறம் என்ன ப்ரொமோஷன்? ஏங்க ஒவ்வொரு நடிகரும் ப்ரொமோஷனுக்காக என்னென்ன மேக்ஸிமம் உத்தி இருக்கோ அதெல்லாம் பயன்படுத்த தான் செய்வாங்க. அதில் என்ன தப்பு இருக்குது?
ஓகே, அப்போ இந்த மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு ஒரு வெற்றி மாநாடாக அமையுமா, இல்லை ஒரு தோல்வியான ஒரு மாநாடாக அமையுமா? எப்படி அமையும் இந்த மாநாடு அவருக்கு?
எங்கள் விஜய் ரசிகர்கள்ட்ட இப்போ எவ்வளவு பணம் இருக்குது, விஜய் கட்சிக்காரங்க அதை தமிழக வெற்றி கழகத்தில் எவ்வளோ காசு இருக்குது, அவன் எவ்வளோ ச செலவு பண்ணுவானா? முன்ன மாதிரி இல்லை. முன்ன வந்து சினிமா மட்டும்தான் இருந்துச்சு, டிவி கிடையாது. இப்போ எல்லாம் ஜி என்ன ஓஎஸ்டி அது இதுன்னு ஏகப்பட்டது வந்துருச்சு. அப்படி இருக்கும்போது ஒரு சினிமா புகழை வச்சு அவன் ஓட்டு போடுவானா? விஜய் ரசிகரே ஓட்டு போட மாட்டான். நிறைய பேர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க, என்னையா இவர் ரெண்டு வருஷம் கழித்து வராராம், கட்சி ஆரம்பித்தா சட்டு புட்டுன்னு வேலையை பார்த்துட்டு இருப்பியா? நான் ரெண்டு எம்ஜிஆரும் சரி, சிவாஜி கணேசனும் சரி, கமல்ஹாசனும் சரி படத்தில் நடிச்சுக்கிட்டு தான் கட்சியை ரன் பண்ணாங்க. இவர் மட்டும் என்ன எங்கேருந்து பொழைச்சி முளைச்சிட்டாரு? நான் சினிமாவில் நடிச்சுட்டு நடிக்காமல் முழு நேர அரசியல்வாதி ஆவேன் சொன்னேன். முழு நேர அரசியல்வாதி ஆகிறதுக்கு என்ன இருக்குதுன்னு கேட்டேன்.
உதயநிதி ஸ்டாலின் கூட தான் சொன்னார், நான் இதுக்கு மேலே படம் படம் ரீதியாக எந்த ஒரு தொலைநோக்கு பார்வையிலும் நான் போகல, நான் முழு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட மக்களுக்காக உழைக்க போகிறேன்னு சொன்னார்.
ஏங்க அவருக்கு டிஎம்கே இருக்குங்க, ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு ஆளுங்கட்சி. இவருக்கு என்ன இருக்குது? எனக்கு தெரியுங்க, ஒவ்வொரு கூட்டத்துக்கும் நூறு இரநூறு ஐநூறுன்னு எம்ஜிஆர் கொடுத்தாரு. அதை வச்சு தான் கூட்டம் நடந்து முடிஞ்சது. அதாவது ஒரு ஆமாம் கூட் காசு கொடுத்து கூட்டம் சேரல.
அப்போ எம்ஜிஆரே காசு கொடுத்து தான் கூட்டம் சேர்த்தாருன்றீங்க.
இப்போ ஒரு மைக்கு செட்டுக்கு பணம் கொடுக்கணும், மேடைக்கு பணம் கொடுக்கணும்.
அது கூட பண வசதி இல்லாமையா விஜய் அவர்கள் இருக்காரு?
அது வந்து எத்தனை கூட்டத்துக்கு இப்படி கொடுப்பாரு அப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதனால் அதாவது சினிமாவில் நடிச்சுக்கிட்டே அரசியலை செஞ்சார் கமலஹாசன். அதே வழியில எம்ஜிஆர் இருந்தார், அதே மாதிரி தான் சிவாஜி இருந்தார். இவர் என்ன புதுசாக நான் வந்து முழு நேர அரசியல் அரசியல் ஈடுபட போகிறேங்கிறாரு. அதுக்கான அடித்தளம் அவர் அமைக்கவே இல்லையே. அவர் இன்னும் கட்சி கொள்கைகள் ஒன்றும் சொல்லலை.
அது இந்த மாநாடு நடந்தால் தானே தெரியும்.
ஏங்க இன் இப்போவே வளர ஆரம்பிச்சிட்டாரு. இது எவனுமே ஏற்றுக்கல. என்ன இப்போ லூசுமா வளர்றாரு? ரசிகன் தானே கட்சி தொண்டை, இவர் என்ன கட்சி தொண்டை வேறு ரசிகன் வேறேன்னு சொல்கிறாரு. நிறைய பேர் இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க விஜய் ரசிகர்கள். சரி, யாரை எதிர்த்து அரசியல் பண்ண போகிறாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்தா, ஸ்டேட் கவர்மெண்ட் எதிர்த்தா, ஊழலை எதிர்த்தா?
அந்த நிலைப்பாடு இன்னும் வைக்கலன்றீங்க இல்லையா?
ஆமாம், அது வந்த பிறகு தான் அவர் என்ன, அவருடைய கெப்பாசிட்டி என்ன, எவ்வளோ பேர் ஆதரவு இருக்காங்கன்னு தெரியும். ஏங்க சினிமாவில் நல்லா சண்டை போடுவார், ஓகே. சினிமாவில் லவ் நல்லா லவ் பண்ணுவார், ஓகே. சினிமாவில் நல்லா நடிப்பார், ஓகே. அது வந்து அரசியலுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அமையாது. இப்போ எம்ஜிஆர் இருந்தாருன்னா எம்ஜிஆராகவே வாழ்ந்தார் சினிமாவில். இவர் தண்ணி அடிக்காதங்கிறாரு, பாட்டு தண்ணி அடிக்கிற பாட்டு பாடுறாரு. இந்த படத்துலையும் இருக்குது அந்த பாட்டு. இவர் என்னத்தை உதவி உபதேசம் பண்ண போகிறாரு?
அவர் தான் லியோ சக்ஸஸ் மீட்லேயே ஒரு விஷயம் பதிவு பண்ணார். என்னோட ரசிகர்கள் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்கள் இல்லை, எல்லாருமே தெளிவாக இருக்காங்க, படம் படத்தை படத்தை படமாக பார்க்குறாங்க, வாழ்க்கையை வாழ்க்கையாக பார்க்குறாங்கன்றதான் தெளிவாக சொல்கிறாரு.
ஏன் நீ வந்து அப்போ உன் கொள்கையை சினிமாவில் சொல்ல மாட்டியா? உன் கொள்கை வேறு வியாபாரம் வேறேன்னு சொல்லிட்டு இருப்பியா?
இப்போ அவர் சொல்லிட்டா இங்கே தமிழ்நாட்டில் உள்ள எல்லா ஒயின் ஷாப்பையும் க்ளோஸ் பண்ணிடுவாங்களா?
ஒயின் ஷாப்பை க்ளோஸ் பண்ணலை, நான் சொல்கிறது புரியாமல் பேசாதீங்க. குறைஞ்சபட்சம் இப்போ எம்ஜிஆர், இப்போ நான் வந்து வெ வெயிட் லிஃப்டிங் செஞ்சேன் அப்படின்னா எம்ஜிஆரை பார்த்து தான் செஞ்சேன். எம்ஜிஆர் உடற்பயிற்சி செஞ்சார், நான் உடற்பயிற்சி செஞ்சேன். எம்ஜிஆர் சிகரெட் பிடிக்க மாட்டார், நான் சிகரெட் பிடிக்க மாட்டேன். எம்ஜிஆர் தண்ணி அடிக்க மாட்டேன், நான் தண்ணி அடிக்க மாட்டேன். அப்படி ஃபாலோவர்ஸ் அட்மையராக இருப்பாங்க. இப்போ இவர் என்ன எதை வச்சு அவரை போய் ஃபாலோ பண்ணுறது?
அப்போ நீங்கள் சொல்வதெல்லாம் பார்த்தா இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறம் திருப்பியும் விஜய் அவர்கள் படம் நடிக்கவே முழுமையாக வந்துடுவாருன்னு தோணுது.
ஆமாம், அவர் இப்போ அப்படி தான் ஆசிலேஷனில் சொல்லியிருக்காரு. நேற்று கூட வெங்கட் பிரபு கிட்ட நான் கொஞ்சம் அவசரப்பட்டேனோ, இன்னும் ரெண்டு படம் நடிச்சிருக்கலாம் இல்லை அப்படின்னு சொன்னதாக செய்தி வந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, நான் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக வீட்டில் உட்காந்து தூங்குறது, இல்லாட்டி டப்பிங் பேசுகிறது, இல்லாட்டி சினிமா நடிக்க போகிறதுன்னா அது சரி வராது.
மக்களை தொடர்ந்து சந்திக்கணுன்றீங்க.
ஆ அதாவது டக்கு டக்குன்னு, அதாவது ஆ கட்சி ஆரம்பிச்சாச்சு, கொடி அப்புறம் சொல்கிறேன், கொள்கை ரெண்டு வருஷம் கழிச்சு சொல்கிறேன். இது என்னது சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. இப்போ எத்தனையோ விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது. ஏதாவது அறிக்கை கொடுக்கலாம்ல.
ம் இன்னைக்கு விலைவாசி ஏறி இருக்குது. விலைவாசியை பற்றி ஏதாவது வாயை திறக்கிறதா விஜய்? அத்தனை ஜனங்க எதிர்பார்க்குறாங்க. இந்த பாடநூல் புத்தகத்தை விலையே விலையேற்றிருக்காரு, கவர்மெண்ட் விலையேற்றிருக்கு, டெக்ஸ்ட் புக்கு விலையை ஏற்றிருக்காங்க. அது கண்டன அறிக்கை விடலாம்ல. இப்போது காங்கிரஸ்காரன் விட மாட்டான், என்ன கூட்டணி கட்சி. வைகோ கட்சிக்காரன் விட மாட்டான், என்ன கூட்டணி கட்சி. அதேமாதிரி திருமாவளவன் விட மாட்டார், கூட்டணி கட்சி. இவர் எதிர்கட்சி தானே, விடலாம்ல. நீங்கள் வந்து மா மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுங்க ஆயிரம் ரூபா கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, தமிழ் முதல்வன் அப்படின்ட்டு ஒரு விருது கொடுக்குறேங்கிறீங்க. ஆனால் இப்போ க அதை நிறுத்திட்டு பேசாமல் அந்த பணத்தை
இந்த சலுகையை இதில் கொடுத்துடலான்றீங்க. ம்
அது அறிக்கையை விட்டுருக்கலாம்ல விஜய். பேசாமல் வீட்டில் இருந்து தூங்கிட்டு கிடக்காரு.
ஒரு பேச்சு திறமை இல்லையோ விஜய் அவர்களுக்கு?
அது அவர்கிட்ட தான் கேட்கணும். ஏன்னா நான் சொல்லலை, அவர்கிட்ட அந்த திறமை இல்லைங்கிறத சொல்லிகிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அவரோட ரசிகர்களாக இருக்கட்டும் யாருமே அந்த அளவுக்கு சப்போர்ட்டர்ஸ் இன்னும் கிரியேட் ஆகலை, அந்த அளவுக்கு இல்லை, முதல்ல இருந்த அளவுக்கு இப்போ இல்லைன்றீங்க. அதுவே சீமான் அவர்களுக்கு எப்படி இருக்கு இப்போ களம்?
இல்லை, அவர் வந்து தினசரி அப்டுடேட் அரசியல் பண்ணுறாரு. முப்பத்தி அஞ்சு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காரு. இன்றைக்கி ரெகனேஷன் பார்ட்டியாகவும் ஆயிடுச்சு ஆயிட்டார். என்ன தோக்குறாரோ ஜெயிக்கிறாரோ, நான் தனியாக தான் நிற்பேன்னு அடம் பிடிச்சி நிற்கிறாரு. அவர் ஒரு பாலிசி எடுத்துக்கிட்டு அவர் பாட்டுக்கு ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லா விஷயங்களுக்கும் ஏற்பு தெரிவிக்கார். இன்றைக்கி முத முதல்ல பாடத்தை இந்த பள்ளிக்கூட பாட புத்தகங்கள் வந்து விலையேறினதுக்கு அவர் தான் கண்டிச்சிருக்காரு.
இன்கேஸ் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சீமான் அவர்கள் த விஜயை விட அதிக எண்ணிக்கையில் ஓட்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
இல்லை, அது இப்போதே சொல்ல முடியாது. ஏன்னா அவரும் அவசரப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காரு. கொஞ்சம் தடித்த வார்த்தைகள் விடுறாரு. அதை செத்து போன டாக்டர் கலைஞர் என்ன பாவம் பண்ணார், அவரெல்லாம் எதுக்கு விமர்சிக்கணும்? அதெல்லாம் விமர்சிக்க வேண்டிய தேவையில்லை. தன்னுடைய கட்சிக்காரர்களை கட்டுப்படுத்துறதுக்கு நேத்தான் சொல்லியிருக்காரு. நம்ம யூடியூபர்ஸ்லாம் வந்து மாணவரையே பேசக்கூடாது, தனிப்பட்ட தாக்குதல் இருக்கக்கூடாது, பொய்யா பேசக்கூடாது, கட்சி வளர்ச்சியை பற்றி பேசணும், தமிழ் தேசியத்தை பேசணும்னு இப்போ தான் சொல்லியிருக்காரு சீமா.
ஓகே, நீங்கள் இப்போ சொன்னீங்க விஜய் அவர்களோட அறிக்கையெல்லாம் பார்க்கும்போது ஒரு மெச்சூர்டான ஒரு அறிக்கையாக தெரியல, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க புஷி ஆனந்த் தான் காரணம் அப்படின்னு சொல்றீங்க. இன்கேஸ் புஷி ஆனந்த விஜய் அவர்கள் வெளியேற்றிட்டார் அப்படின்னா விஜயோட கட்சியாக இருக்கட்டும் இல்லை விஜயோட நடவடிக்கையாக இருக்கட்டும் அதில் ஒரு இம்ப்ரூவ் இருக்குமா?
இல்லை, அதான் அட்வைசர்ஸ் யாருங்கிறத பொறுத்தான் இருக்குது. விஜய்க்கு இப்போ யார் அட்வைசர் என்னங்கிறது தெரியல. எம்ஜிஆருக்கெலாம் அப்போவே பாலதண்டாயுதபாணி, கம்யூனிஸ்டுக்காரங்க நிறைய பேர் அட்வைசராக இருந்தாங்க. அப்போது அதேமாதிரி ரங்க ரங்கராஜன் குமாரமங்கலம், இந்திரா கம்யூனிஸ்டுக்காரங்களும் அட்வைசராக இருந்தாங்க. அப்படி அட்வைசர் இவருக்கு இல்லையோ இல்லை அவர் விரும்பலையா என்னங்கிறது தெரியல.
ஸோ அப்போ நீங்கள் எதிர்பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் ஒரு நல்ல அரசியல் பண்ணணும் அப்படின்னா நல்ல கருத்துக்களை அவர் காதில் கொடுத்து வாங்க வேண்டும், மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும் பதிவு பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம், நல்ல அட்வைசர்ஸை வச்சுருக்கணும்.
ஓகே.
சினிமா வசனம் யாரோ எழுதி கொடுக்குறாங்க, இவர் பேசிடுறாரு. அதேமாதிரி அரசியல் பண்ண முடியுமா?